எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது கருப்பு கவுனியில் halwa. திருநெல்வேலினாலே halwa தான் ஃபேமஸ். அது இந்த கருப்பு கவுனியில் அவ்வளோ சத்து இருக்குது, அதில் தான் halwa பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம karupukavni அரிசி எடுத்துகிட்டு அதில் வந்து நல்ல மாவாக திரிச்சு எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த karupukavni அரிசி இப்போ நம்ம நல்லா திரிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ஸோ தேங்காவை எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 ஏலக்காய் போட்டு அடிச்சுட்டு அதை சாறை ஃபுல்லாத்தையும் நம்ம எடுக்கிறோம். நார்மலாக சாறு எடுக்கிறதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஃபுல் சாருமே எடுத்துடலாம். தேங்காய் பால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை துணி எடுத்துகிட்டு அதில் வச்சு நல்லா புழிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற எல்லா தேங்காய் பாலும் வெளியில் வந்துடும். நமக்கு அந்த சக்கை மட்டும்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து ஈஸியான மெத்தடு. ஸோ கையில் புளியாமல் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த karupukavni அரிசி பவுடரையும் அந்த தேங்காய் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதாம், முந்திரி அது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்டவ்வு மேலே கடாய் அப்படின்னு போட்டு அந்த பாட்டை போட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல தேங்காய் ப்ளஸ் karupukavni அரிசி, அது ரெண்டையும் இதில் வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு தேவையான அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை இருக்குல்ல, அதையும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரையை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிண்டு கிண்டுன்னு கிண்ட போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸ்டார்ட் பண்ணலாமா? 1 2 3. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டியாச்சு. இப்போ வந்து halwa பதத்துக்கு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நம்ம நல்லா கிண்டணும். ஸோ வந்து karupukavni அரிசி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குங்க. ஸோ கருப்பு கவுனியில் வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவ்வளோ ஹியூமினிட்டி பவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பசங்க snacks கேட்டால் ஈஸியாக, டைமும் இது வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஏன்னா வந்து சல்லுன்னு வந்துடும். ஸோ இப்போ வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு, halwa பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நெய் வந்து மேலே ஆட் பண்ண போகிறோம். நெய் போட்டாலும் அதோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் இருக்கும். இப்போ வந்து நல்ல halwa பதத்துக்கு வந்துகிட்டே இருக்குது. நம்ம திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவோட இது வந்து அது கூட வந்து கோதுமையில் தான் செய்வாங்க. இது கருப்பு கவுனியில் செய்கிறதுனால அவ்வளோ சத்து இருக்குது. ஈவினிங் டைமில் இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள். இப்போ வந்து இப்போ பார்க்கும்போதே வந்து அப்படியே நாக்கெலாம் ஊறுது. இதில் வந்து எந்த கலருமே ஆட் பண்ணல, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு இந்த கலர் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா halwa அப்பா செம்மையாக இருக்குப்பா பார்க்குறதுக்கு. இன்னைக்கு ஒரு புடி அப்படின்ட்டு நானும் இன்னொரு முக்கியமான ஆளும் சாப்பிட போகிறோம். யாருன்னு பாருங்கள். 1 2 3. இவர் தான் எங்களோட டேஸ்ட்டை வந்து செக் பண்ணுறவர். எப்படி இருக்குப்பா சொல்லுப்பா? சூப்பராக இருக்கு. இப்போ பாருங்க, சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.